Hi guys, so இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஓவானா என்ன, OVF file format என்ன, ரெண்டு ஃபைல் ஃபார்மட் பற்றி முக்கியமாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபைல் ஃபார்மட் வந்து என்னன்னா OVF and OVA. So OVAனா என்ன file format? OVA, OVF. OVA அப்படிங்கிறது ஓப்பன் விர்ச்சுவல் அப்ளையன்ஸ். OV அப்படிங்கிறது ஓப்பன் விர்ச்சுவல் அப்ளையன்ஸ். OVF அப்படிங்கிறது open virtualization, sorry, open virtual file format. So இதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். What is open virtualization for appliance and open virtual format? See guys, இது இந்த ரெண்டுமே நம்ம இது என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா அப்ளையன்ஸ்னு சொல்லுவோம். What is appliance அப்படின்னா, ஸோ அப்ளையன்ஸ் அப்படிங்கிறது ஒரு pre configured virtual machine. Note பண்ணிக்கோங்க. ஸோ அப்ளையன்ஸ் அப்படிங்கிறது ஒரு ப்ரீ கான்ஃபிகர்ட் விர்ச்சுவல் மிஷின். இது மூலமா நம்ம ஒரு டெம்ப்ளேட்ல இருந்து எப்படி நம்ம ஒரு விர்ச்சுவல் மிஷினை வந்து நம்ம கிரியேட் பண்றோமோ, பை the same way இந்த அப்ளையன்ஸ்ல இருந்து we can create the virtual machines. சரிங்களா? ஸோ இதுல ரெண்டு ஃபார்மேட் இருக்கு. ஒன்று OVA இருக்கு, ஒன்று OVF இருக்குது. இதை பத்தி பார்க்க போறோம். இது ரெண்டுமே வந்து நம்ம என்னன்னு கால் பண்ணுவோம் அப்படின்னா அப்ளையன்ஸ் அல்லது we app அப்படின்னு சொல்லுவோம், அல்லது அப்ளையன்ஸ் சொல்லுவோம். So appliance is pre configured virtual machines similar to template. ஒரு டெம்ப்ளேட்ல இருந்து VM deploy பண்றோமோ, பை சேம் வே அப்ளையன்ஸ்ல இருந்தும் we can create the virtual machines. சரிங்களா? ஸோ இந்த OVA and OVF format எங்க யூஸ் ஆகுது அப்படின்னு கேட்டோம்னா, இது எல்லாமே VMwareல ESXiல யூஸ் ஆகுது அண்ட் vCenterல யூஸ் ஆகுது. நோட் பண்ணிக்கோங்க. இந்த OF ஸோ முக்கியமாக விர்ச்சுவலைசேஷன் பிளாட்ஃபார்ம்ல யூஸ் ஆகுது. அதை மெயினாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த OVA file ஃபார்மட்டும் சரி, இந்த OVA file ஃபார்மட்டும் சரி, விர்ச்சுவலைசேஷன் பிளாட்ஃபார்ம்ல யூஸ் ஆகுது. விர்ச்சுவலைசேஷன் பிளாட்ஃபார்ம்ல எங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னா ஹைப்பர்வைசர்ல யூஸ் ஆகிக்கிட்டு இருக்கு. நோட் பண்ணிக்கோங்க இதை நான் சொல்றதை. ஹைப்பர்வைசர்னா நம்ம ESXi, Citrix அந்த மாதிரி, சிட்ரிக்ஸ் ஜென் சர்வர் அந்த மாதிரி இதுல யூஸ் ஆகிட்டு இருக்கு. அப்புறம் வந்துட்டு VMware work station, virtual box note பண்ணிக்கோங்க. ஒர்க் ஸ்டேஷன்ல யூஸ் பண்றோம், விர்ச்சுவல் பாக்ஸ்ல யூஸ் பண்றோம், அப்புறம் வி சென்டர்ல யூஸ் பண்றோம். சரியா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கிளவுட்ல யூஸ் பண்றோம், மைக்ரோசாஃப்ட் அஸ்யூர்ல யூஸ் பண்றோம், அப்புறம் அமேசான் AWS இதுலலாம் யூஸ் பண்றோம். ஸோ இந்த அஸ்யூர் AWSலாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃபைல் ஃபார்மேட்டை வச்சு விர்ச்சுவல் அப்ளையன்ஸ், இந்த விர்ச்சுவல் அப்ளையன்ஸ் வச்சு VM create பண்ணுவாங்க. அதை வந்து இன்ஸ்டான்ஸ்னு சொல்லுவாங்க. நீங்க வந்து ஒரு விர்ச்சுவல் மிஷின் வந்து கிளவுட்ல கிரியேட் பண்ணீங்கன்னா அது வந்து இன்ஸ்டான்ஸ்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி இன்ஸ்டான்ஸ் வந்துட்டு நம்ம வந்து இந்த OVA R OVA file மூலமா நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த ரெண்டு ஃபைல் ஃபார்மட்டும் mainly used for migration purpose. Migration பர்பஸ்க்கு யூஸ் ஆகும் மெயினா. மைக்ரேஷன் பர்பஸ் என்ன? ஒரு பிளாட்ஃபார்ம்ல இருந்து இன்னொரு பிளாட்ஃபார்முக்கு மைக்ரேட் பண்றது. உதாரணத்துக்கு என்கிட்ட ஒரு விர்ச்சுவல் மிஷின் இருக்குது. அந்த விர்ச்சுவல் மிஷினை I can able to migrate from VMware ESXi to then VMware ESXi இருந்து நான் வேற ஹைப்பர்வைசருக்கு சிட்ரிக்ஸ் சென்சருக்கு நான் மைக்ரேட் பண்ணிக்கலாம், அல்லது VMware ESXi இருந்து கிளவுடுக்கு நான் மைக்ரேட் பண்ணிக்கலாம். அப்படி நான் மைக்ரேட் பண்றப்ப நான் இந்த ஃபைல் ஃபார்மேட்ல வச்சு தான் மைக்ரேட் பண்ணுவேன். இந்த OVA OVF file format மூலமா தான் மைக்ரேட் பண்ணுவேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மைக்ரேஷன்ல இது யூஸ் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஸோ மொத்தமாக இப்போ ஓவா OVF என்ன? இப்போ ஓவா அப்படிங்கிறது சிங்கிள் ஃபைலு, OVA அப்படிங்கிறது சிங்கிள் ஃபைலு. இதே OVF அப்படிங்கிறது மல்டிபிள் ஃபைல். இந்த ரெண்டு பாயிண்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். உதாரணத்துக்கு நம்ம கிட்ட இப்போ vCenter இருக்குது, அதில் ப்ராக்டிக்கலாக காமிக்கிறேன். ஒரு VM இருக்குது. இந்த VM வந்துட்டு நான் ஒரு OVF ஃபார்மேட்டாக கொண்டு வர போறேன் அப்படின்னா டெம்ப்ளேட்டை செலக்ட் பண்ணிட்டு எக்ஸ்போர்ட் டு OVF அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இதை வந்து எங்கே எக்ஸ்போர்ட் பண்ண கேட்கும். இதை எக்ஸ்போர்ட் கொடுத்து ஓகே கொடுத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஆகும். ஸோ அப்படி எக்ஸ்போர்ட் ஆகுறப்ப 4 ஃபைல் எக்ஸ்போர்ட் ஆகும். போட்டாச்சா? ஒரே நிமிஷம் இருங்க, வேற ப்ரௌசர்ல ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
கரெக்டாக நான் கொடுத்தேன். இதில் வந்து டவுன்லோட் ஆக மாட்டேங்குது. டவுன்லோட் ஆச்சுன்னா இந்த டவுன்லோட் ஆயிடுச்சு. இந்த டவுன்லோட் இருக்கு பாருங்க. See guys, இந்த இருக்கு இல்லையா? இந்த ஃபைல் தான் வந்து இப்போ நமக்கு டவுன்லோட் பண்ண ஃபைலு. இது டேட் போயிட்டு மாடிஃபை பண்ணி பாருங்க. இன்னைக்கு டேட்ல தான் கிரியேட் ஆயிருக்கு பார்த்தீங்களா? ஸோ ஒரு OVF file அப்படிங்கிறது மல்டிபிள் ஃபைலாக கிரியேட் ஆகும். .ovf, .vmdk, .nvram, .mf அந்த மாதிரி சில ஃபைல்ஸாக கிரியேட் ஆகும். ஒரு OVA file அப்படிங்கிறது சிங்கிள் ஃபைல். நோட் பண்ணிக்கோங்க. ஒரு OVA file அப்படிங்கிறது ஒரு சிங்கிள் ஃபைல், ஒரு ISO image மாதிரி இருக்கிற ஒரு சிங்கிள் ஃபைல். OVF அப்படிங்கிறது இந்த மாதிரி மல்டிபிள் ஃபைல் சேர்ந்தது தான் OVF. இதை மெயினாக நம்ம எதுக்காக யூஸ் பண்றோம் அப்படின்னா, ஒரு விர்ச்சுவல் மிஷினை இம்போர்ட் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு ஒரு வி சென்டர்ல இருந்து இன்னொரு வி சென்டருக்கு ஒரு VM migrate பண்ணணும். அந்த மாதிரி டைம்ல அந்த VM நம்ம இந்த ஃபைல் ஃபார்மேட்ல வந்து இந்த ஃபைல் ஃபார்மேட் கொண்டு வந்து மைக்ரேட் பண்ணிக்கலாம். அல்லது ஒரு பிளாட்ஃபார்ம் இன்னொரு பிளாட்ஃபார்ம், ஹைப்பர்வைசர் டு க்ளவுடு, இல்லை ஹைப்பர்வைசர் இன்னொரு ஹைப்பர்வைசர் பண்ணணும்னா கூட நம்ம இந்த OVA or OVF file format வச்சு நம்ம பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ நான் ப்ராக்டிக்கலாக எப்படி வந்து மைக்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லி காமிக்கிறேன். இது டவுன்லோட் ஆகுது டைம் ஆகும்னு நினைக்கிறேன். 6.5 GB இருக்குது. Okay fine. So இதுக்கடுத்த செஷனில் காமிக்கிறேன் எப்படி மைக்ரேட் பண்ணுறதுன்னு.
தண்ணி குடிச்சு இல்லையா?